சிலர் பேசுனாங்கன்னா சிரிக்க சிரிக்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க சிரிச்சுக்கிட்டே பேசுறதில்ல, பேசுகிறத கேட்டு நம்ம சிரிக்கிற மாதிரியான ஒரு அந்த இது சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கும். இதில் வந்து மனைவி பேசுனா கணவனுக்கு இனிமையாக இருக்கிறது, சிரிக்கிற மாதிரி இருக்கிறதுங்கிறதோ, அல்லது காதலன் பேசுனா காதலி இருக்கிறதுங்கிறது அந்த பாயிண்டில் இல்லை. ஜென்ரலாகவே ஒரு ஆளுமை, அதாவது ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல போய் பேசுனாங்கன்னா டக்குன்னு எல்லாரும் அவங்க பக்கம் ஈர்ப்பாவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல ஆளுமை இருக்கும். இது யாருக்கு இருக்கும் அப்படின்னா, லக்னத்தில் புதன் இருக்கணும். இந்த புதன் வக்ரமாக இருக்கக்கூடாது, நீசமாக இருக்கக்கூடாது. மற்ற கிரகங்களோட சேர்ந்து கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன பாவ கிரகங்களோட இருந்தால் கேலி பண்ணுறதுல பெரிய ஆளாக இருப்பாங்க. சுப கிரகங்களோட இருந்ததுனாக்கா பாசிட்டிவ் விஷயங்களை பேசி அதனால் சிரிக்க வைக்கிறவங்களா இருப்பாங்க. ராகு கேது சனி இருந்தால் அடுத்தவங்களை இமிட்டேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் புதன் லக்னத்தில் இருந்துச்சுன்னா இடமையான தோற்றம், வயசு கம்மியாக தெரியுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்கள சுற்றி எப்பயும் 2 பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க பேச ஆரம்பிச்சிட்டா 4 பேர் பக்கத்தில் வந்துருவாங்கங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவான பிளானட்ரி பொசிஷன் தான் லக்னத்தில் புதன்.